சக்தி பொன்னி ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அழகா ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா பிரீத்தி பார்த்துட்டு நினைக்கிறாங்க, எவ்வளோ திமிரு இருந்தா நான் வாழ வேண்டிய வாழ்க்கை நீ வாழ்வ, உங்க கண்டிப்பா உங்க ரெண்டு பேரை நான் பிரிச்சிருவேன், உன்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டான் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள அப்படியே பிரீத்தி முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. என்ன பிரீத்தி ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. இல்லை இல்லை வரும்போது தான் நான் சாப்பிட்டு வந்தேன், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை பிரீத்தி, இது வந்து சக்தி பண்ண உப்புமா, அதனால தான் உங்களை சாப்பிட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, சரி டீ குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. இரு நான் போய் போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டீ போடுறாரு. போட்டு கொண்டு வந்து பிரீத்தி கிட்ட கொடுக்குறாரு. குடிக்கும் போது அவங்க அப்படியே யோசிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கீங்களா, எப்படி பிரிக்கிறான் பாரு அப்படின்னு. என்ன ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்கீங்க பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. டீ ஏதாவது நல்லா இல்லையா என்ன? அதெல்லாம் இல்லை, சூப்பராக இருக்கு உங்கள் டீ அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்லிட்டு டீ குடிக்கிறாங்க. இந்தாங்க ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் கொடுக்குறாங்க. அது எல்லாமே செக் பண்ணுறாரு. சரி எல்லாமே சைன் பண்ணிட்டு கொடுக்குறாரு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அங்கேருந்து கிளம்புறாங்க. போகும்போது திரும்பி திரும்பி அப்படியே சக்தி பொன்னி ரெண்டு பேரை பிரீத்தி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சக்தி. அப்போ சோஃபாலே தூங்கிட்டு இருக்காங்க பொன்னி. தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே அலாரம் அடிக்குது, எழுந்துக்கிறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்குது, நீங்கள் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கு சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஃபோன் அடிக்கலை, நான் தான் அலாரம் வச்சு இந்த டைம்க்கு எழுந்துக்கணும்னு, டைம் ஒன்னாச்சு, நம்ம லஞ்சு சாப்பிடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. என்னது லஞ்சா? இப்போதான் உப்புமா கொடுத்தீங்க, அதுவும் போதும் போதுன்ற அளவுக்கு அவ்வளோ கொடுத்தீங்க, மறுபடியுமா? ஏன் சக்தி என்னை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. என்னது நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன்னா? உனக்கு கை சரியில்லைன்னு உன்னை பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணா உன்னை நான் கொடுமையா படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு முடியலன்றப்ப நீ என்னை நல்லா பார்த்துக்கிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. சரி இரு நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு கொண்டு வராரு. முட்டையெல்லாம் வச்சு ஊட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. கோயிலுக்கு போனவங்கெல்லாம் ஜெயாஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்தோடனே பார்க்குறாங்க. அப்படியே ஊட்டத்தை பார்த்தோன்னே கோவமா வருது உஷாக்கு. என்ன என்ன இங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் கேட்குறாரு. என்ன சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கேன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் கேட்குறாரு. கை சரியில்லைல்ல பொன்னிக்கு, அவளால் சாப்பிட முடியல, அதனால தான் நான் ஊட்டி விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சக்தி சொல்றாரு. சாப்பிட முடிஞ்சாதான் சாப்பிடுவாங்கல்ல, முடியல அப்படின்னு சொல்றாரு. ஆமா இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? பொன்னிக்கு முடியல, அதனால சக்தி ஊட்டுறாரு. அவங்க ரெண்டு பேரும் பொண்டாட்டி புருஷன் ஊட்டிக்கிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்குறாரு. அப்படியே ஜெயா பார்த்துட்டு இருக்காங்க. சரி எனக்காக நீங்க சாப்பாடு ஊட்டுறதெல்லாம் நிறுத்த வேண்டாம், யாரும் பட்னியா இருக்க வேண்டாம், நீ சாப்பாடு ஃபுல்லா ஊட்டி முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஜெயா உள்ள போறாங்க. உஷா பயங்கர கோவமா போறாங்க. போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மூர்த்தி சுந்தரம் எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோ பாத்தியா, எப்படி பாத்துக்கிறாரு, ஐயோ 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 எப்பா பாப்பாப்பா சாப்பாடு ஊட்டி விட்டுருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு, தலைவாரி இருக்காரு, எல்லாமே நல்லா பார்த்துருக்காரு, என்னால தாங்கவே முடியல இதெல்லாம். அதுவும் நாம இல்லாதனால என்னென்ன பண்ண நடந்திருக்கு பாரு, விட்டா ரெண்டு பேர் சேர்ந்து குழந்தையே நேரம் பிறந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு உஷா பயங்கர கோவமா சொல்றாங்க. என் பொண்ணு வாழ வேண்டிய இடத்துல அந்த பொண்ணு இருக்கிறது என்னால தாங்கிக்கவே முடியல, எப்படியாவது அந்த பொண்ணையை அடிச்சு விரட்டணும், இங்க இருக்கவே கூடாது, ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர வச்சு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாரு. அன்னைக்கே அவ காலியா இருப்பா, ஏதோ பொழைச்சிக்கிட்டா. என்னது என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி உஷா ரெண்டு பேருமே கேட்கறாங்க.
அதெல்லாம் சொல்லல, அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வெடிச்சதே அப்பயே போயிருக்கணும், போகல அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்றாரு. ஆமா ஆமா, அவதான் சாவே மாட்டாளே, இருந்து நம்ம உயிர் எடுத்துட்டு இருக்காளே அப்படின்னு உஷா பயங்கர ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. சரி கண்டிப்பா பொன்னி ஒரு வாட்டி இப்பயாவது மாட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் கேக்குறாரு, எப்படிமா உன்னை பாத்துக்கிட்டா, நல்லா பாத்துக்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. சூப்பரா பாத்துக்கிட்டாரு மாமா, என்னென்ன பண்ணாரு தெரியுமா, எனக்கு தலையெல்லாம் தொடச்சி விட்டாரு, ரொம்ப ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு, என்னால சாப்பிட முடியலன்னு சாப்பாடுலாம் ஊட்டி விட்டாரு. அது மட்டும் இல்ல, அவரே சமைச்சாரு, உப்புமா பண்ணாரு, சாப்பாடு பண்ணாரு, எல்லாமே பண்ணாரு. பண்ணி என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கிட்ட பொன்னி நடந்து எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதை கேட்டோடனே அவர் பயங்கரமா சந்தோஷப்பட்டாரு. அது மட்டும் இல்ல மாமா, சமையல் பண்றேன்னு சொல்லிட்டு காயெல்லாம் வெட்டி கீழே போட்டாரு. அந்த காயெல்லாம் வழுக்கி நான் கீழே விழுந்துட்டேன், என்னால எழுந்துக்கவே முடியல, எழுந்தா கூட காலு பயங்கரமா வலி, ஒரு அடி கூட என்னால வைக்க முடியல அப்படின்னு பொன்னி சொல்றாங்க. ஐயோ அப்புறம் என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்கிறாரு. அவர் தான் மாமா என்னை தூக்கிட்டாரு, தூக்கிட்டு அப்படியே முள்ள ரூம் வரைக்கும் போனாரு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. அப்படியே வெக்கப்பட்டுட்டே சொல்றாங்க. இதை சந்திரசேகர் பாக்குறாரு. சூப்பர், நல்லா உன்னை பாத்துக்கிட்டு இருக்கான், நீங்க ரெண்டு பேரும் நல்லவங்க, ரொம்ப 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 நல்லவங்க, கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. அப்படியே பொன்னி பயங்கரமா சிரிக்கிறாங்க. நீங்க எப்பவுமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் பொன்னி கிட்ட சொல்றாரு. அது மட்டும் இல்ல, சக்தி ரொம்ப நல்லவன், அவன் எப்பவுமே எல்லாமே கரெக்டா செய்வான், ஆனா கொஞ்சம் கோவக்காரன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. ஆமா ஆமா, என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. சரிம்மா நீ போ, டைம் ஆகுது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. அங்க இருந்து பொன்னி போறாங்க. ஜெயா யோசிக்கிறாங்க, இவன் என்ன இப்படி விழுந்து விழுந்து பாத்துக்கிறான், அதுவும் சாப்பாடெல்லாம் ஊட்டுறான்.